ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மன நிறைவு, பணிவு, பற்றின்மை இவையே உங்களை சத்தியத்தின் பாதையில் வழிநடத்தும். ஒரு தெரு வியாபாரி தனது தலையில் ஒரு கூடை நிறைய காலி பாட்டில்களை சுமந்து கொண்டு பஜாருக்கு நடந்து சென்று கொண்டிருந்தான். கூடையில் இருந்த அனைத்தையும் பத்து ரூபாய் லாபம் வைத்து விற்றுவிடலாம் என்ற நம்பிக்கையில் இன்னும் பத்து நாட்களில் தனது வருமானம் நூறு ரூபாய் ஆகிவிடும் என்று கணக்கு போட்டான். அதையே மூலதனமாக கொண்டு அதிக லாபம் தரும் வியாபாரங்களுக்கு மாற திட்டமிட்டு அவற்றின் மூலம் ஒரு லட்சம் ரூபாய் ஈட்டி ஒரு அழகான தோட்டமும் வீடெங்கும் பணி செய்வதற்கு வேலைக்காரர்களின் ஒரு பட்டாளத்தையும் கொண்ட ஒரு மாளிகையை கட்டிவிடலாம் என்று கற்பனை செய்து கொண்டான். அந்த தோட்டத்தின் புல்வெளியில் ஒரு சோஃபாவில் அமர்ந்து தனது பேர குழந்தைகளுடன் விளையாடுவதாக எண்ணிக்கொண்டான். அந்த இனிமையான கற்பனையில் ஆழ்ந்திருந்த அவன் திடீரென்று தன் பேர குழந்தைகள் மத்தியில் வேலைக்காரன் ஒருவரின் பிள்ளைகள் இருப்பதை கண்டான். இந்த தேவையற்ற குறுக்கீட்டால் அவன் ஆத்திரமடைந்தான். தன் கற்பனையை நிஜம் என்று நம்பிய அவன் திடீரென்று வேலைக்காரனின் குழந்தையை பிடித்து வேகமாக தள்ளினான். அப்போது பாட்டில்கள் நிறைந்த கூடை சாலையில் விழுந்து உடைந்து அன்று கிடைக்கும் என்று நம்பிய பத்து ரூபாய் லாபத்தையும் இழந்துவிட்டதை உணர்ந்தான். பேராசையின் பலவீனமான ஆதாரத்தின் மீது கட்டப்பட்ட கனவின் முடிவு அதுதான். தெய்வீக அருளுரை, அக்டோபர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. ஆசைக்கு மேல் ஆசை கொண்டு, திட்டத்தின் மேல் திட்டம் தீட்டிக் கொண்டு, முடிவே இல்லாத ஏக்கமும் நிரந்தர கவலையும் பேராசையால் வெந்து புழுங்கும் இதயத்தையும் கொண்ட அஞ்ஞானியால் மனநிறைவை பெறவே முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.